Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து த்ரீ மந்த் ஆனன்னு வந்து ஒரு சின்ன வந்து கிஃப்ட் பேக் மாதிரி கொடுத்தாங்க. அதை வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டங்குன்னு தட்டுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரோட்டீன் பவுடர், இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு பாட்டில் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி சாப்பிடணும்னு பாத்தீங்கன்னா ஹாட் வாட்டர்ல கலந்து வந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. பால்லயும் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். ஆனா பால்ல மிக்ஸ் பண்ணா வந்து சுகர் வந்து யூஸ் பண்ணாம சாப்பிடணும்னு போட்டிருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இதுல மெஷர்மெண்ட் கப் ஒன்று உள்ள இருக்கு. அதுல வந்து ஒன் கப்பு பவுடருக்கு கால் கப் சுகர் யூஸ் பண்ணி சாப்பிட்றேன். அதுவும் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அது வந்து கலக்கிறதுக்கு வந்து ஒரு கப் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆவின் நெய் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணாதீங்க, இப்போ பிபி அதிகமாக இருந்தால் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் வந்து யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் அவங்க கிட்ட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நான் யூஸ் பண்ணுவேன் இந்த நெய்யை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டவல் ஒன்று கொடுத்துருக்காங்க, காட்டன் டவல் நல்லா இருக்குது. இது எது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியல, நம்ம நார்மலாக வந்து ஃபேஸ் வந்து தொடச்சிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லயன் டேட்ஸ் லயன் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டை இல்லை. நான் வந்து ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. பிராண்டடாக எல்லாமே கொடுத்துருக்காங்க, அதில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டானிக்கு, விட்டமின் டானிக். ஆனால் இப்போ வந்து யூஸ் பண்ணக்கூடாது, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நான் கேட்டு யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் சின்ன பூச்சி மாத்திரை ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பூச்சி மருந்தும் அவங்க சொல்கிறப்ப யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அப்போ நான் யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் இந்த க்யூட்டான கூடை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளூ கலர் கூடை. நான் ஆசைப்பட்ட மாதிரியே பாய் பேபின்றதுனால ப்ளூவாக வந்திருக்கு. அதுதான் வந்து அந்த டாக்டர் வந்து சொன்னாங்க, எல்லாருக்குமே பிங்க் வந்திருக்கு, உனக்கு வந்து ப்ளூ வந்ததுனால பாய் பேபி பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து எனக்கு எத்தனாவது மந்த்தில் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் மந்த்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகும்போது கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேர்ட் மந்த் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகி ஃபோர்த் மந்த் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி நான் வந்து தேர்ட் மந்த் இன்ஜெக்ஷனும் வந்து நான் போட்டேன். நீங்களும் அந்த மாதிரி யாரெல்லாம் மறந்துட்டீங்கன்னா இன்ஜெக்ஷன்லாம் வந்து கரெக்டாக போட்டுருங்க, ஏன்னா வந்து ரொம்ப முக்கிய தடுப்பூசிலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெக்னென்சி அப்டேட் நம்ம சேனலில் நிறைய வரும். அதுக்கு நீங்கள் பண்ண விஷயம் என்னன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம சேனலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.